வணக்கம், நான் டாக்டர் சிவசண்முகம், நுரையீரல் சிறப்பு மருத்துவர், AMC super speciality hospital, Tiruppur. மழை காலம் குளிர்காலம் வந்துருச்சு. இந்த சீசனில் நம்ம நுரையீரலில் நுரையீரல் இன்ஃபெக்ஷன், அலர்ஜி இந்த ரெண்டுமே ரொம்ப சிவியராகவும் அடிக்கடி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுலேருந்து எப்படி நம்ம தற்காத்துக்கலாம்னா, இன்ஃபெக்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் இன்ஃப்ளூயன்சா வைரஸ்னால உண்டாகக்கூடிய ஃப்ளூ, சளி காய்ச்சல் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதை தடுக்கிறது எப்படின்னா, கூட்டமான இடங்கள், க்ளோஸ்டான marriage halls, theatres, shopping mall இந்த மாதிரியான கூட்ட நெரிசல் ஜாஸ்தியாக இருக்கிற இடங்களுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். சுத்தமான தண்ணீர் தான் குடிக்கிறோமாங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். வைட்டமின் சி நிறைந்த உணவுகள், அதாவது நெல்லிக்காய், நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்னு சொல்லக்கூடிய சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரியான வைட்டமின் சி நிறைந்த உணவு வகைகளை எடுத்துக்கணும். அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்களுக்கு வீசிங் தொந்தரவு இருந்து நீங்கள் இன்ஹேலர் மாதிரியான மருந்துகளை எடுக்கிறீங்க அப்படின்னா இன்ஹேலர் எப்பயுமே உங்கள் கையில் வச்சுக்கணும். லேசான தொந்தரவுகள் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் உங்கள் இன்ஹேலர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். வெளியே மழை பனி ஜாஸ்தியாக இருக்கிற நேரங்களில் வெளியே ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். உங்கள் வீசிங், இருமல் மாதிரியான தொந்தரவு உங்களோட ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கேட்காத பட்சத்தில் எவ்வளவு சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ப்ராப்பரான மெடிக்கல் அட்வைஸ் சீக் பண்ண முடியுமோ, பார்க்க முடியுமோ பார்த்துக்கணும். இப்போ நான் முன்னாடி சொன்ன எல்லா தற்காப்பு விஷயங்களும் வயது கம்மியான சின்ன குழந்தைகளுக்கும் வயது முதிர்ந்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். Thank you.